modi சொந்த ஊரில் பாஜக படுதோல்வி, அதிர்ச்சி தந்த சர்வே ரிப்போர்ட். அதாவது குஜராத் மாநிலத்தில் இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தல்களை விட இந்த ஆண்டு தேர்தல் வாக்குப்பதிவு வெகுவாக குறைந்துள்ளது. இது அரசியல் கட்சிகளுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நாடு முழுவதும் மக்களவை தேர்தலுக்கான மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடந்து முடிந்துள்ளது. இதில் குஜராத்தில் மொத்தம் உள்ள இருபத்தி ஆறு தொகுதிகளில் இருபத்தஞ்சு மக்களவை தொகுதிகளுக்கு தேர்தல் முடிந்துள்ளது. இதில் பதிவான வாக்கு சதவீதங்களின் முதல் கட்ட புள்ளி விவரங்கள் மத்திய தேர்தல் ஆணையத்தில் வெளியிட்டுள்ளது. இதில் கடந்த இரண்டு தேர்தல்களை விட மிக குறைவான எண்ணிக்கையில் வாக்குகள் பதிவானது தெரிந்துள்ளது. குஜராத் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் முடிந்த மக்களவைத் தேர்தலில் குஜராத்தின் வாக்கு சதவீதம் அறுபத்தி நாலு புள்ளி பதினொன்று. இது இரண்டாயிரத்தி பதினாலில் அறுபத்தி மூணு புள்ளி அறுபத்தி ஆறு சதவீதமாக இருந்தது. அனைத்து தொகுதிகளிலும் பாஜகவே வென்றன. ஆனால் நேற்று முடிந்த வாக்குப்பதிவானது மிகப்பெரிய அளவில் குறைந்து வெறும் ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகள் மட்டுமே பதிவாகி உள்ளது. இம்மாநிலத்தில் அதிக வாக்குகளாக அறுபத்தி எட்டு புள்ளி ஏழு அஞ்சு சதவீதம் பேருக்கு தொகுதிகள் பதிவாகி இருந்தன. இங்கு இந்திய கூட்டணியில் சக உறுப்பினராக
ஆம் ஆத்மி கட்சியின் வேட்பாளராக சைத்தாரா வசவா போட்டியிடுகிறார். இந்த தொகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று எட்டு முதல் பா. ஜ. எம். பி.யாக ஏழாவது முறையாக தொடரும் மன்சுக் வசவா பா. ஜ.விற்கு போட்டியிடுகிறார். குஜராத்தில் இருபத்தி ஆறு தொகுதிகளில் காங்கிரஸ் இருபத்தி நாலில் போட்டியிடுகிறார். மீதம் உள்ள பரூச், பவ்நகர் தொகுதிகள் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒதுக்கப்பட்டுள்ளன. இவற்றில் பரூச்சில் இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் எழுபத்து மூன்று புள்ளி நாற்பத்தொன்பது சதவீத வாக்குகள் பதிவாகின.
சட்டப்பேரவைக்காக நடைபெற்ற ஐந்து தொகுதிகளில் சராசரியாக அறுபது சதவீத வாக்குகள் பதிவாகி உள்ளன. வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்ததை அடிப்படையாக கொண்டு குஜராத்தின் இருபத்தஞ்சு தொகுதிகளில் யாருக்கு என்ற விவாதம் சூடாகியுள்ளது. ஏனெனில் பிரதமர் நரேந்திர modi, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சொந்த மாநிலமாக குஜராத் உள்ளது. பாஜக ஆதிக்கம் கொண்ட இம்மாநிலத்தில் மார்ச் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி எட்டு முதல் தொடர்ந்து அக்கட்சியின் முதல்வர்களே தொடர்கின்றனர். இதில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்று முதல் மே இருபத்திரண்டு, இரண்டாயிரத்து பதினாலு வரை முதல்வராக நரேந்திர modi இருந்ததும் நினைவு கூரத்தக்கது. இந்த நிலையில்தான் ஜூன் நான்காம் தேதி ஒட்டுமொத்தமாக வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. ஆனால் இந்த வாக்கு எண்ணிக்கை முன்பாகவே modi சொந்த ஊரான குஜராத்தில் படுதோல்வி அடைவது தற்போது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த தகவல் பாஜக தலைமையை என பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சியடைய வைத்து வருகிறது.